வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு சூப்பரான தேங்காய் சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். எப்பயும் போல் இல்லாமல் இது மாதிரி ஒரு சில பொருட்கள்லாம் கொஞ்சம் சேர்த்து செஞ்சு பாருங்கள், வித்தியாசமாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, 6 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது வந்து சின்ன பச்சை மிளகாயாக இருந்தாலும் காரமாக இருக்கும். அதனால் நான் வந்து ஒரு 5-6 எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 3 இலை மட்டும் புதினா இலை சேர்த்துக்கலாம். இது கூடவே சின்ன துண்டு பூண்டு, அதே மாதிரி சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக ஒரு 5-6 இலை கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் போல் ஜீனி சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ சட்னி அரைச்சதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் எப்பயும் போல் கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டு தாளிச்சதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.